ஹாய், நான் M.Monisha. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? கதை பெயர் பல்லியின் டைரி. வாங்க வாங்க கதைக்குள்ள போகலாம். சுதா ஒரு சுட்டி பெண், 1ஆம் வகுப்பு மாணவி. சுதா செம்ம வாளு. ஆனால் பல்லி என்றால் பயம். பல்லி கண்ணில் பட்டால் ஒரே கத்தல். ஆ ஆ, ஆ. சுதா கத்தும் சத்தம் 10 ஊருக்கு கேட்கும். சாய். ஆனால் இப்போது அவள் வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை. அவள் வீடு மட்டுமில்லை, பக்கத்து வீடு, ஏன் பக்கத்து தெருவில் கூட பல்லி இல்லை. ஏன் பல்லிகள் எல்லாம் எங்கே? எல்லாருக்கும் ஆச்சரியம். இப்போது சுதாவு கத்துவதும் இல்லை. அப்படி என்னதான் நடந்திருக்கும்? ஒரே குழப்பமாக இருக்கே. அதோ அது என்ன? அட, ஒரு குட்டி டைரி, ஒரு பல்லியின் டைரி. இதில் என்ன எழுதியிருக்கு படிக்கலாம். ஒரு நாள் பல்லியின் தலைவர் பூச்சியை பிடிக்க போனது. அதை சுதா பார்த்தாள். ஆ ஆ, ஆ! சுதா கத்தினாள். பல்லி தலைவருக்கு காலில் சாய் ஒரே வலி. மறுநாள் தலைவர் பல்லிகளை அழைத்தது. சுதா கத்துவதை கேட்க முடியவில்லை. 4 பல்லிகளுக்கு காது போனது. 7 பல்லிகளுக்கு பயத்தில் வால் போனது. இதை உடனடியாக தடுக்க வேண்டும். அதுக்கு ஒரே வழி, நாம இந்த வீட்டை விட்டு போவது. இந்த வீட்டை விட்டு மட்டுமல்ல, பக்கத்து வீடு, பக்கத்து வீடு மட்டுமல்ல, இந்த தெரு, பக்கத்து தெருவை விட்டு கூட ஓடி போகலாமா? தலைவர் சொன்னது. தலைவர் சொன்னபடி எல்லா பள்ளிகளும் இடத்தை காலி செய்தன. சுதாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். என்ன, ஓகேவா? பாய் பாய்.